ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி தேன்குழல் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். புழுங்கல் அரிசியில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம கிரைண்டர்லேயோ அல்லது மிக்சிலேயோ போட்டு அரைச்சி வச்சு சீக்கிரம் சீக்கிரமாக போடணும், அல்லது புளிச்சிரும், இல்லைன்னா எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக போடணுன்னு தேவையில்லை. நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த முறுக்கு செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல நமக்கு எவ்வளோ அரிசி வேணுமோ அந்த அளவுக்கு அரிசி எடுத்துகிட்டு நல்லா கழுவிக்கலாம். நம்ம கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சிடலாம். 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நல்லா வெயிலில் இந்த மாதிரி காய வச்சுக்கலாம். நல்லா அரிசி நல்லா அரைக்கிற மாதிரி காய வச்சு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் நம்ம அரைச்சி வச்சோம்னா 6 மாதம் வரைக்கும் கூட இந்த அரிசி கெட்டு போகாது, அப்படியே இருக்கும் மாவு. முறுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் இது மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிரும். அடுத்த டைமும் இதே மாதிரி புழுங்கல் அரிசியில் தான் செய்வேன்னு சொல்லி நீங்கள் செய்வீங்க. இப்போது நம்ம அளவு எவ்வளோன்னு சொல்லி பார்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சதுலேருந்து 5 டம்ளர் வந்து அரிசி மாவு எடுத்துக்கலாம். எந்த டம்ளரில் அரிசி மாவு எடுக்கிறோமோ அதே டம்ளரில் தான் வந்து பொட்டுக்கடலை மாவு 1 டம்ளர் எடுத்துக்கலாம். அரிசி மிஷினில் கொடுத்து அரைக்கும்போது வெறும் அரிசி மட்டும் அரைச்சிக்குவோம், இதில் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்ல. பொட்டுக்கடலையை மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா ஒரு டைம் கலந்துட்டு இதுக்கு என்ன தேவைன்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஓமம் வந்து 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உங்களுக்கு ஓமம் இல்லை அப்படின்னாக்க ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாவோட கலந்துக்கலாம். இதோட எள்ளு சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் எள்ளு எடுத்துகிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து சேர்த்துக்கலாம். இதில் வறுக்க தேவையில்ல, எள்ளை அப்படியே சேர்த்துக்குவோம். கருப்பு எள்ளாக இருந்தாலும் சரி, வெள்ளை எள்ளாக இருந்தாலும் சரி, உங்கள் விருப்பம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட பட்டர் சேர்த்துக்குவோம். உங்கள்கிட்ட பட்டர் இல்லை அப்படின்னாக்க வந்து எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கலாம். அல்லது நெய் இருந்துச்சுன்னா அதையும் கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர அளவுக்கு நான் பட்டர் சேர்த்துருக்கேன். இது இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுக்கு சோடாப்பு தேவையில்லை, கண்டிப்பாக போட தேவையில்லை. ஆனால் முறுக்கு ரொம்ப சாஃப்டாக நல்லா மொறு மொறுன்னு வரும். நீங்கள் பட்டரை உருக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திங்கனாக்கா நல்லது. இல்லைன்னா நிறையா தண்ணி சேர்த்திங்கன்னா உடனே வந்து கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னா கஷ்டமாயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு முறுக்கு மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் நல்லா பிசைஞ்சிருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சிட்டோம்னா தான் நல்லா மாவு சாஃப்டாக வரும்.
நல்லா மாவு பிசைஞ்ச மாவை இப்படி கையை வச்சு அழுத்தி பார்த்தோம்னா மாவு ஒட்டாது கையில். இப்போ இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம முறுக்கு உங்களுக்கு வீட்டில் எந்த முறுக்கு குழாய் இருக்குதோ அதை வச்சு நீங்கள் முறுக்கு சுற்றி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த முறுக்கு குழாயில் வந்து ஸ்டார் சேர்த்துட்டு அதில் முறுக்கு புளியறேன். முறுக்கு போடுறதுக்கு முன்னாடி எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். கொஞ்சம் கையை வச்சு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆவி அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்துட்டு நம்ம முறுக்கை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் முறுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், போட்டோன்னா அப்படியே பொங்கி வர மாதிரி இருக்கும். கடைசியாக அது வெந்துருச்சு அப்படிங்கிற டைமில் வந்து கொஞ்சம் கூட அந்த பபுள்ஸ் இருக்காது. அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கினோட்டையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அந்த முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு முறுக்கு நான் உங்களுக்கு சுற்றி அதே மாதிரி போடுறேன். பாருங்கள், பபுள்ஸ் வராமல் நம்ம இருக்கிற டைமில் நம்ம எடுத்துக்குவோம். அப்போ தான் வந்து முறுக்கு நல்லா வெந்திருக்கும். வெந்த முறுக்கு நல்லா கலகலன்னு சத்தம் வரும். நம்ம எடுத்துக்குவோம். அடுத்தது ரிப்பன் பக்கோடா எப்படி செய்யணும்னு சொல்லி பார்ப்போம். நம்ம இப்போ அச்சை மட்டும் நம்ம மாற்றினா போதும். மாற்றிட்டு ஆயிலை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குவோம். ஏன்னா சீக்கிரம் இது கருகிரும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த ரிப்பன் பக்கோடா போட்டோம்னா நல்லா வரும். நல்லா சீக்கிரமாக கூட வெந்துடும். அதனால் ஈஸியாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ எடுத்துக்கலாம். வெந்துருச்சு. மெலிசான ரிப்பன் பக்கோடா அச்சில் நான் போட்டிருக்கேன். இன்னும் நம்ம மொத்தமான ரிப்பன் பக்கோடா அச்சில் போட்டு எடுத்தாலும் அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேன் குழல் முறுக்கு எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு அச்சு மட்டும் மாற்றிட்டு இந்த மாதிரி தட்டில் நல்லா புழிஞ்சு எடுத்துங்க. எண்ணெயில் போடுறப்ப கொஞ்சம் பார்த்து போடுங்க, இல்லைன்னா வந்து எண்ணெய் மேலே தெரிச்சிடும். இப்போ இதுக்கு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். இது கொஞ்சம் டைம் ஆகும், அதனால் கருகாமல் எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கலராக இருக்கும். எடுக்கும்போது கலகலன்னு சத்தம் வரும். நம்ம இது இப்போ வெந்துருச்சு, இப்போ எடுத்துக்கலாம். இதே மாதிரி புழுங்கல் அரிசியில் நல்லா வெரைட்டி வெரைட்டியாக நிறையா செய்யலாம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். அடுத்த டைம் வந்து அதே புழுங்கல் அரிசியில் செய்யணும் போல தான் இருக்கும். கடையில் வாங்குறத விட வீட்டில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஹெல்த்தியும் கூட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன அதே அளவில் நீங்கள் முறுக்குக்கு மாவு ரெடி பண்ணுங்கள். இல்லைன்னா மாவு வந்து அரிசி மாவு ஒரு வேளை கம்மியாக போட்டிங்கன்னா மாவு வந்து தனித்தனியாக வரும். ஒன்று சேர்ந்து வராமல் ஒட்டாமல் பிஞ்சு பிஞ்சு வரும். அதே மாதிரி பொட்டுக்கடலை மாவு அரைச்சிட்டு சலிக்காமல் போட்டிங்கன்னா வெடிக்கும். அதனால் கண்டிப்பாக சலிச்சிட்டு மாவை சேர்த்துங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.